இல்லைண்ணா? Sankaran bro, are you there? பாசமுள்ள அப்பாவை காணோம், நம்ம பீட்டர் அண்ணாவை காணோம். இப்போ இப்போ குளிர் ஆரம்பிக்குதுல்லப்பா. ஒரு ஒன் வீக்கில் மாமா வெயிட் கூடி இருக்கும். பாவம் என் மாமா, இனிமேல் இது வெயிட் இல்லாமல் போகுதா? ஓ, ஒன் மந்த்தில் வெயிட் அதி ஒரு வாரத்தில் வெயிட் அதிகமாக இருக்கு. நம்ம அப்படிலாம் இல்லை, வெயிட்லாம் அதிகமாகலை, இருக்க இருக்க ஆள் இழைச்சி தான் போயிருக்காரு. கரெக்ட் டைமுக்கெலாம் சாப்பிடல, அலைச்சல் ஓவர் அலைச்சல். நாளையிலேருந்தா கரெக்டாக மூணு வேளைக்கும் கரெக்டாக சாப்பிட்டு கரெக்டாக ஒர்க்கை பார்க்கும். நான் சாப்பிட்டேன். Okay Roshini, Roshini hi alert அண்ணா வாங்க. வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கே அண்ணா, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அலாட் அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? எப்பா ரோஷினி உன்னை இழைச்சி போயிட்டாங்குது மாமா. ஏ ஏ ரொம்ப இழைச்சிருச்சு ரோஷினி. ஒன் வீக்கில் சாப்பிட்டு ஒரு கரெக்ட் டைம் சாப்பிட முடியல எங்களால். கல்யாணத்துக்கு எல்லாமே டைமை தாண்டி தாண்டி தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம் நாங்கள். போதும் என்ன போதும் பொண்ணு அஃபிஷியலா? சூப்பர், லைக் பண்ணிட்டே நன்றி, thank you. சாப்பிட்டீங்களா? ஒழுங்கா சாப் சாப்பாடு போடுங்க அக்கா, உங்களுக்கு உழைச்சி உழைச்சி கஷ்டப்படுதா? இதெல்லாம் over Roshini, over. Hi Siva bro சொல்கிறாங்க பிரின்சஸ் அண்ணா. மாமா டைப் பண்ணிக்கிட்டு இருக்கு, டின் டைப் பண்ணிட்டு இருக்கு. உழைச்சி உழைச்சி மாமா கஷ்டப்படுதா? ஓகே ஓகே, நாளைலேருந்து நல்லா பார்த்துக்கிறேன். இவ்வளோ நாளாக அங்கே கஷ்டப்ப அலைஞ்சு அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருந்தாரு. நாளைலேருந்து கரெக்ட் டைம். நாளையிலேருந்து நம்ம வீடியோஸ் போடுறது, நம்ம லைவு எல்லாமே நாளையிலேருந்து கரெக்டாக ரெகுலராக கரெக்டாக நடந்துடும். Okay super Roshini. பார்த்தீங்களா? பாருங்க பிரின்சஸ் அண்ணா, சாப்பாடு போடுங்க அண்ணா. என்னமோ நான் சாப்பாடு போடாமல் காய போட்டிருக்க மாதிரி பார்த்தீங்களா? உழைச்சி உழைச்சி கஷ்டப்படுதான். மாமாவுக்கு சப்போர்ட்டு. அப்புறம் அக்கா பாவம் இல்லையா? மாமா தான் பாவம். ஹாய் பொண்ணு.
நம்மை போல போதும் பொண்ணு அஃபிஷியல். இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, ஆனால் எங்கே பார்த்த தெரியல சேனல். நம்ம லைவ் நீ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். போதும் பொண்ணு அஃபிஷியல் இல்லைங்க. Roshini happy married life. Princess அண்ணா உண்மையானு கேட்டுங்க, கல்யாணம் ஆனது பொய் சொல்லுது ரோஷினி. ஏமாத்தோம் அண்ணா, சும்மா விளையாட்டுக்கு சொல்லி சொல்லி விளையாண்டுட்டு இருக்கோம். நல்லா கேட்டுக்கோங்க. இங்கே பாருங்க, கத்துறாரு பாரு இவரு பாருங்க. இல்லை நாலு மாதம் ஆகுதுன்னு சொல்லுன்னு சொன்னாங்களே, இன்னும் கல்யாணம் ஆகவில்லை பிரின்ஸ். பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல அண்ணா, பொய் சொல்லாண்ணா ரோஷினி. என்னம்மா ரோஷினி இப்படி பண்ணுறீங்களேம்மா, நான் தான் சொன்னேன்ல அண்ணா, கூடிய விரைவில் உனக்கு திருமணமாக வாழ்த்துக்கள். ஆமாம், பொய் சொல்லி ஏமாத்துது பிரின்சஸ் அண்ணா. நான் சும்மா சொன்னேனா பார்த்தீங்களா, நான் தான் சொன்னேன்ல ரோஷினி சும்மா சொல்லுன்னு. என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா.